அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகா சக்தி சித்தர் பீடம் வெடிப்பதிவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, ஏவல் வேலைகளை செய்வதற்கு, எதிரியை கலங்கடிக்க செய்வதற்கு, நமக்கு ஏதாவது ஒரு காரியமாகணும், அதுக்கு எப்படி ஏவல் செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓம் மாயி மகமாரி மசானகாளி உத்தம கிருபாகரி உதிரப்பிணந்தின்னும் உச்சிஷ்ட சண்டாளி என் எதிரி உடலும் உயிரும் ஒக்க உரி உரி தெரி தெரி மரிமரி மசி மசி சிச்சி மணிமந்திர ஸ்வரூபி ஓங்காரி திரிசூலி ஐயும் கிளியும் அவ்வும் சவ்வும் ஐயும் கிரீம் ஸ்ரீம் ஓம் என்று ஓடிவா. அவன் அஞ்சு பஞ்சபூதத்தையும் அடக்கி குடலை பிடுங்கி வா. பதைக்க பதைக்க துடிக்க துடிக்க ஒரு நொடிக்குள் அகார உகார மகார நகார சிகார இந்த ஐந்தெழுத்தையும் குத்தி மாறி இழுத்து கொண்டோடி வா. அப்படி கொள்ளாதே இருந்தால் கோடி ரிஷிகளைக் கொன்ற கொடும்பாவியாவாய். மங் மங் நங் நங் வங் வங் சீக்கிரம் மூணே முக்கால் நாளிகைக்குள் மாறிவா. வராமற் போனால் துர்க்கை கையிற் கொடுத்து உயிர் கழுவி போடுவிப்பேன். உன்னையும் என்னையும் படைத்த ஆதி பரமேஸ்வரனானை கொண்டோடிவா சுவாக. இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு உரு நீங்கள் ஜபித்தீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். இந்த மந்திரத்தை கிரகண காலத்தில் ஜபிச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு சித்தியாகும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பதினோரு நாட்கள் அல்லது ஒரு பன்னிரெண்டு நாள், பதினோரு நாட்கள் நீங்கள் விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லி முடித்து பன்னிரெண்டாவது நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு போய் நீங்கள் ஒரு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு உடனே சித்தியாகும். முறை என்ன அப்படின்னா, இங்கே நம்ம படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த எந்திரத்தை ஒரு செம்பு தகட்டில் எழுதிக்கிங்க. எழுதிட்டு அதற்கு அசைவ கருமை, நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் சத்ரு சம்ஹாரமை, இந்த மாதிரியான மை வகைகளை நீங்கள் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். எழுதிட்டு இது வந்து முதல் பூஜை வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு இந்த எந்திரம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஜபிக்கும் பொழுதும் ஆயிரத்தி எட்டு உரு ஜபித்து ஏவல் செய்யணும். இதற்கு முதல் பூஜை வந்து வீட்லேயும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இரண்டாவது பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயானத்தில் வச்சு பூஜை பண்ணணும். மூணாவதாக வந்து அம்மன் கோயிலில் வச்சு பூஜை பண்ணணும். இந்த மாதிரி மூணு தடவை பூஜை பண்ணி அதன் பிறகு இந்த எந்திரத்தை எடுத்துகிட்டு போய் மயானத்தில் புதைக்கணும். இதற்கு மூணு முட்டை, ஒரு கோழி, காதோலை கருகமணி, அதே போல் இந்த அலங்கார பொருட்கள்னு சொல்லக்கூடிய வளையல், காதோலை கருகமணி, சீப்பு, இந்த மாதிரி பொட்டு கண்ணாடியெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் வச்சுட்டு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வச்சுட்டுங்க சாதம் வைங்க. படையெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதம், கீரை, கருவாடு, கத்திரிக்காய், தேங்காய் தாம்பூலத்தோட நல்ல ஒரு படையெல்லாம் சிறப்பான படையலாக வச்சு இந்த மந்திரத்தை ஒரு வேளைக்கு வந்து இரநூறு உரு ஜபிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து நீங்கள் ஜபிக்கணும். மொத்தம் ஒரு ஆயிரத்தெட்டு உரு ஜபித்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த படத்தில் காமிச்சிருக்க மாதிரி எழுதிக்கிங்க. இதையுடைய பேரை எழுதி இதை வந்து மயானத்தில் கொண்டு போய் புதைக்கணும். மயானத்தில் கொண்டு போய் ச சகல விதமான படைகளை வச்சு மயானத்தில் புதைக்கணும். அதற்கு கூட வந்து சத்ரு சம்ஹாரமை கட்டாயமாக வைக்கணும். சத்ரு சம்ஹாரமை வேணும் அப்படிங்கிறவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதே போல் எதிரியுடைய துணியோ வேறு ஏதாவது ஒரு பொருட்களோ, துணி, முடி, காலடிமண், இதில் ஏதாவது ஒரு பொருள் கட்டாயமாக இந்த எந்திரத்தை கூட வைக்கணும். உடனே வந்து கமெண்ட்டில் கேட்பீங்க, துணி முடியெல்லாம் கிடைக்கலைன்னா என்ன பண்ணலாங்க அப்படின்னு. துணி முடியெல்லாம் கிடைக்கல அப்படின்னா வேறு சில வீடியோக்குள்ளே கொடுத்துருக்க முறைகளை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த முறை நூறு சதவீதம் சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு முறை அப்படின்னு சொல்லலாம். நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய மகாசக்தி சித்தர் பீடம் இது வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். இந்த நேமை பேஸ் பண்ணி ஒன்று ரெண்டு பேர் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. தவறாக எடுத்துக்க வேண்டாம். நம்மளுடைய மகாசக்தி சித்தர் பீடம் ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா double eight three eight five double one double three seven. பழைய நம்பர் எல்லாருக்குமே தெரியும், double eight three eight three eight nine eight five six. இந்த ரெண்டு நம்பர் தான் இந்த ரெண்டு நம்பர் தான் நம்மக்கிட்ட இருக்குது, வேறு எந்த நம்பர் இல்லை. அதே போல் மகாசக்தி பீடம், மகாசக்தி அருள் பீடம் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறவங்கள நம்ப வேண்டாம். சரிங்களா? நிறைய பேர் ஆரம்பிச்சுக்கிட்டு நம்ம தான் குருஜி தான் அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் ஒன்று ரெண்டு கிளைண்ட்டுமே அங்கே போய் ஏமாந்துருக்காங்க. சரிங்களா? அதனால் வந்து இந்த மகாசக்தி சித்தர் பீடம் மட்டும்தான் நம்மளுடையது. மகாசக்தி சித்தர் பீடம். இதை தவிர ஸ்ரீ மகாசக்தி பீடம், அந்த பீடம், இந்த பீடம் நிறைய ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வந்து தனியாக ஆரம்பித்து மக்கள்கிட்ட சரியான விஷயத்தை கொடுத்து பேர் எடுத்து ரொம்ப காலமாகும். இந்த மாதிரி அடுத்தவர்களுடைய பேரை யூஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் குயிக்காக வந்து நான் தான் அவங்க அவங்க வந்து ஆஃபீஸ் பிரான்ச் இது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி மக்கள்கிட்ட வந்து இது ஒன்று ரெண்டு விஷயங்கள் செய்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் மகாசக்தி சித்தர் பீடம் குருஜி இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து double eight three eight five double one double three seven. அதே போல் பழைய நம்பர் எல்லாருக்குமே தெரியும், double eight three eight three eight nine eight five six. இந்த ரெண்டு நம்பரை தவிர வேறு எந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ண வேண்டாம். தயவு செய்து வேறு ஒன்று ரெண்டு இடங்களை நம்பி ஏமாற வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இங்கே போனாங்க, இந்த ஃபோன் பண்ண இவங்க எடுத்தாங்க, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் புதிதாக வரக்கூடிய, ஏன்னா நம்மளை மாதிரியே வந்து அனைத்து விஷயங்களும் டிசைன் பண்ணுறதுலேருந்து வீடியோ போடுறதுலேருந்து எல்லாமே அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு நீங்கள் மகாசக்தி சித்தர் பீடம் போட்டு சர்ச் பண்ணும்போது ஒன்று ரெண்டு வீடியோக்கள் வரும். சரிங்களா? அதில் வந்து ஃபோன் நம்பரை வந்து சரி பார்த்துக்குங்க. சரிங்களா? மீண்டும் இதே ஒரு மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.